ஸோ 26க்கான ஐபிஎல் சீசன் வேறு மாதிரி போயிட்டுருக்குங்க. ட்ரேட் ஆப்ஷன் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இப்போ மூவ் ஆன் ஆகிட்டுருக்கு. ஸோ அதே மாதிரி CSK மேனேஜ்மெண்ட்டும் நல்லா டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பிளான் இருக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் ட்ரேட் ஆப்ஷன் கொடுக்கலாம், ஸோ நாம் ட்ரேடில் எடுக்கலாமா போகலாமா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கன்ஃபியூஷனில் CSK இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் முக்கிய வீரர்கள் எல்லாரும் வந்து இப்போ ஃபார்மில் இருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் இந்த சீசன் வந்து பெஸ்ட்டாக பண்ணணும்னு எதிர்பார்த்தோமோ அவங்க எல்லாருமே ஃபெயிலியராக தான் முடிஞ்சிச்சு. பட் இப்போ ஐபிஎல் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க டொமஸ்டிக்கில் செம்மையாக ஆடிட்டு இருக்காங்க. T20யை பொறுத்த வரைக்கும் எப்போ எப்போ வேணால் நம்ம கம்பேக் பண்ணலாம். ஸோ அப்படி தான் வந்து கம்பேக் பண்ணி நல்லா ஆடிட்டு இருக்காங்க. ஸோ இதில் இருக்கிற வீரர்கள் எல்லாருமே இப்போது செம ஃபார்மில் இருக்காங்க. பட் இருந்தாலுமே ஐபிஎல்னு வரும்போது எல்லா வீரருக்குமே ஒரு ப்ரெஷர் தாங்க. ஸோ அப்படி தான் வந்து எல்லா வீரர்களும் ஒரு ப்ரெஷரை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த 2026 சீசனுக்கான நம்ம CSK அணியில் என்ன பண்ண போகிறாங்க, யார் ஸ்குவாடில் இருக்க போகிறாங்க, யார் வெளியே எடுக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரேடு விண்டோவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குளறுபடியில் இருக்குங்க. ஸோ அது என்ன குளறுபடி அப்படின்றது இங்கே வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா CSK பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரேடில் வந்து சஞ்சு சாம்சனை வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ்லேருந்து எடுக்கிறாங்க. ஸோ ராஜஸ்தான் ராயல்ஸ்லேருந்து ஒரு பிளேயரையும் CSKலேருந்து இன்னொரு பிளேயர் ராஜஸ்தானுக்கு வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அது அப்படி இருக்கும்போது யார் CSK நீ ட்ரேட் பண்ண போகிறாங்க, யாருக்கு வந்து அந்த ஆப்ஷன் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குங்க. ஸோ அந்த கேள்வியில் பார்த்தீங்கன்னா நம்ம சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா ரெண்டு பேருமே இந்த கேள்வியில் வந்து மிகப்பெரிய ஒரு முக்கியமான வீரர்களாக இருக்காங்க. ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் சஞ்சு சாம்சன் வெளியே வர போகிறாரு. ஸோ அவர் வந்து கம்பல்சரியாக டீம்லேருந்து வெளியே வந்துட்டாருன்னா நம்ம ஆக்ஷனில் பார்த்துக்கலாம். அப்படி இல்லை ட்ரேடு மூலியமாக விட்டு ட்ரேடு மூலியமாக வந்து வேற ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை வந்து உள்ளே எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டிசிஷன் இருந்தாங்க அப்படின்ற பட்சத்தில் CSKக்கு ஒரு கார்னர் வச்சிருக்காங்க. அந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் யார் அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குங்க. ஸோ சஞ்சு சாம்சன் தான் நாங்கள் வந்து தருவோமா அப்படின்றது ராஜஸ்தான் கன்ஃபார்மாக வந்து அஃபிஷியலாக வந்து சொல்லலை. பட் இருந்தாலுமே நிதிஷ் ராணா இன்னும் ஒரு சில பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்கள வச்சுக்கிட்டு நீங்கள் வேறு யாராச்சும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேடில் வந்து அந்த டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் என்னதான் வந்து ட்ரேட் ஆப்ஷன் வந்து இருந்தாலுமே CSK பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் 16 சீசனில் வந்து ட்ரேட் ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணாமல் தான் இருந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவையான பிளேயரை வந்து ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சு ஆக்ஷன் எடுத்துக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அதே செட் பண்ணி அப்படியே வந்து டீமை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ அப்படியே ஒரு பிளானில் தான் இப்போ வரைக்குமே இருந்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது CSK மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மைண்ட் செட்டோட இருப்பாங்க, ஒரு நல்ல திங்கிங்கில் இருப்பாங்க. ஸோ நல்ல ஒரு பிளானோட வர போகிறாங்க. ஸோ இந்த டைமும் நல்ல பிளானில் தான் மினி ஆக்ஷனில் வந்து மெகா ஆக்ஷனில் வந்து பிளேயர்ஸ் எல்லாம் எடுத்தாங்க. பட் இருந்தாலுமே அந்த மெகா ஆக்ஷனில் எடுத்த பிளேயர்ஸ் எல்லாருமே ஒரு நல்ல குவாலிட்டியான பிளேயருங்க. சென்னைக்கு வரத்துக்கு முன்னாடி எல்லா போட்டியிலுமே நல்லா அற்புதமான ஒரு இன்னிங்ஸ் கொடுத்தவங்க தான். பட் இந்த சீசன் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான சீசன் அமையாமல் போயிடுச்சு அப்படின்றதுனால தான் ஸோ நம்ம வந்து அவங்க எல்லாருமே வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான பேட்ஸ்மேன் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம யாரையுமே சொல்லிட முடியாது. ஸோ எல்லாருமே தரமான பிளேயர்ஸ் தாங்க. எல்லாருமே வந்து கம்பேக் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் தோல்வின்றது இருக்கும், வெற்றின்றது இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதுலேருந்து மீண்டு வரும்போது தான் அந்த வெற்றின்றது மிகப்பெரிய ஒரு சக்தியாக மாறும் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இவங்க எல்லாருமே ஒரு நல்ல குவாலிட்டியான பிளேயர்ஸ் தாங்க. மீண்டும் வந்து இவங்க கம்பேக் பண்ணி ஒரு நல்ல குவாலிட்டியான இன்னிங்ஸை வந்து CSK அணி கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. பட் இருந்தாலுமே அடுத்த சீசனில் வந்து இவங்க எல்லாருமே ஒன்றா ட்ராவல் பண்ணுவாங்களா அப்படின்றது ஒரு கேள்வியாக தான் இருக்குது. பட் இந்த ரவீந்திர ஜடேஜா, சிவம் துபே இந்த காம்பினேஷன் ரெண்டு ஆல்ரவுண்டர்ஸ் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எதுக்காக இவங்க ரெண்டு பேருக்கு 31 கோடி ரூபாய் இருக்குது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தர் CSKல கண்டிப்பாக லோ பட்ஜெட்டில் இருக்கணும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஒன்று ரவீந்திர ஜடேஜாவை 10 கோடி வச்சுக்கணும், அப்படி இல்லை சிவம் துபேவை ஒரு 6-7 கோடிக்கு வச்சுக்கணும். மீதி ரெண்டு பேர்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டை வச்சு ஒரு 15 கோடி வச்சு முடிஞ்ச அளவுக்கு வேறு யாராச்சும் ஒரு நல்ல பிளேயரை வந்து தரமான பிளேயரை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு இன்டென்ட்டில் தான் CSK மேனேஜ்மெண்ட்டும் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து இங்கே கார்னர் பண்ண விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவம் துபேவா ரவீந்திர ஜடேஜாவா யார் வந்து வெளியே விட போகிறாங்க அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குங்க. மேபி இந்த RTM இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருந்தால் அந்த மினி ஆக்ஷனில் மேபி ரவீந்திர ஜடேஜாவை வந்து ஒரு ஆக்ஷனில் வந்து அனுப்பிட்டு ஆக்ஷனுக்கு போனதுக்கப்புறம் அவரை வந்து ஒரு 8 கோடி 9 கோடி 10 கோடி இந்த மாதிரி ஒரு பக்கத்தில் போயிட்டு அவருக்கு அந்த ட்ரேடில் இந்த ஆப்ஷன் வச்சு நம்ம RTM use பண்ணால் மேபி வந்து ஒரு 5-6 கோடி அவரை வந்து கம்மி பண்ணி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியும் அவங்க வந்து க்ரியேட் பண்ணலாம். பட்டு நம்ம சொல்ல முடியாது, என்ன வேணால் நடக்கலாம். ஸோ அதிகமாகவும் பிக் பண்ணலாம். நம்மக்கிட்ட இருக்கிற பட்ஜெட்டை விட அதிகமாக கூட ரவீந்திர ஜடேஜா ஸோ போகலாம். அந்த அளவுக்கு வந்து அவர்கிட்ட குவாலிட்டி இருக்குது அப்படின்னும் போது ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ட்விஸ்டெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எதையுமே நம்ம வந்து ஈஸியாக விட்டுறக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைப்போம். பட் நம்மக்கிட்ட பட்ஜெட் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அந்த இடத்துல நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ விட்டு கொடுத்து தான் ஆகணும். ஸோ ரொம்ப காலமாக நம்ம டீமில் ஆடிட்டு இருக்க ஒரு பிளேயரு ஜஸ்ட் ஒரு கொஞ்சம் காசுக்காக வந்து அவரை நம்ம வெளியே விடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாயிரும். ஸோ அப்போ நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. தீபக் சகாருடைய சுச்சுவேஷன்லேயே நம்ம இப்படி தான் ஆயிருக்கு. ஸோ ஏற்கனவே இந்த மினி மெகா ஆக்ஷனில் தீபக் சகாருக்கு கிட்டத்தட்ட 9.75 கோடி ரூபாய்க்கு போனாங்க. அதுக்கப்புறம் வந்து பைசா இல்லாதனால தான் அவரை எடுக்காமல் போனதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. மேபி வந்து அந்த இடத்துல பட்ஜெட் இருந்திருந்தால் மேபி அவரை வந்து தீபக் சகரை CSK எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வந்து டீமில் இருந்துட்டா வந்துட்டு இருக்குங்க. ஸோ அதனால் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஒருத்தர் எடுக்கணும் அப்படின்னா ஒருத்தர் இழந்து தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது கண்டிப்பாக அது சென்டிமெண்டலாக பார்க்க முடியாது அப்படின்றது CSKக்கு தெரியும். பட் இருந்தாலுமே சென்டிமெண்டலாக பார்த்தீங்கன்னா CSK என்றைக்குமே வந்து அவ்வளோ சீக்கிரம் எந்த வீரருமே விட்டு கொடுத்தது கிடையாது. ஸோ அப்படி தான் நிறைய பிளேயர்ஸ் வந்து CSKல ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனும் இருந்திருக்கு. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஸ்குவாடில் வந்து யார் யாரெல்லாம் வெளியே போகிறாங்க அப்படின்றது நம்ம வந்து பொறுத்து தான் நம்ம பார்க்க போகணும். CSK என்ன பிளான் வச்சுருக்காங்க, எந்தெந்த பிளேயருக்கு வந்து அடுத்தடுத்து சான்ஸ் கொடுக்கலாம், ஸோ யார் வந்து நமக்கு அடுத்து முக்கியமான பிளேயர்ஸாக இருக்க போகிறாங்க, பிளேயிங் 11 எப்படி இருக்க போகுது, ஸோ நம்ம எப்படி பிளேயிங் 11 செட் பண்ண போகிறோம் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. ஸோ இப்போ இருக்கிற இந்த இளம் வீரர்கள் அடுத்தடுத்த தலைமுறையில் CSKவிற்கு ஒரு முக்கிய தூணாக இருக்க போகிறாங்க. எப்படி தோனி அவர்கள் கிட்டத்தட்ட 16 சீசனாக CSK அணிக்காக ஆடிட்டு இருக்காரோ, ஸோ அதே ஒரு நிலைமையை வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில வீரர்கள் வந்து கண்டிப்பாக ஒரு ஆட்டத்தை உருவாக்கணும் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இந்த ஸ்குவாடில் இன்னொரு முக்கியமான வீரருங்க CSK உடைய கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் இந்த ஸ்குவாடில் இல்லாமல் இருக்காருங்க. ஸோ அவர் வந்தாருன்னா இன்னும் டீம் வந்து பயங்கரமான ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குங்க. முன்ன சீசன் என்னன்னா அவருக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான சீசனாக இல்லாமல் இருந்திருக்கலாம், ஒரு இன்ஜுரி சீசனாக அவருக்கு இருந்திருக்கு. பட் இருந்தாலுமே கண்டிப்பாக 2026இல் ஒரு நல்ல கம்பேக்கோட, ஒரு நல்ல குட் கேப்டன்சியோட, ஒரு நல்ல பிளேயரோட கண்டிப்பாக கம்பேக் பண்ண போகிறாருங்க. ஸோ CSK management கண்டிப்பாக அதுக்கான வேலையை வந்து பார்த்துட்டு தான் இருப்பாங்க. ஸோ நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் எந்த அளவுக்கு CSK அணிக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவர் அப்படின்றது ஒரு 2-3 சீசனும் நமக்கு வந்து ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்காருங்க. ஸோ இந்த சீசனும் ப்ரூவ் பண்ணியிருப்பார். பட் வந்து அவருக்கு சரியான டைம் அமையலை. ஸோ இந்த டைம் வந்து அவருக்கு ஆட முடியாத ஒரு சுச்சுவேஷன் உருவாயிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல கம்பேக்கோட வருவார் அப்படின்றது எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஸ்குவாடில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 22 23 பேர் இருக்காங்க இந்த ஸ்குவாடில். இந்த ஸ்குவாடில் இருக்கிற நிறைய இளம் வீரர்கள் வந்து தக்க வைக்கப்படுவாங்களா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக கம்பல்சரி ஒரு 10 பேருக்கு மேலே தக்க வைக்க போகிறாங்க. ஸோ அவங்க எல்லாமே வந்து குவாலிட்டியான ஒரு பிளேயர்ஸாக இருக்காங்க. ஸோ CSKல ஆடிட்டு இருக்காங்க, ஒரு நல்ல பிளேயிங் லெவலில் செட் பண்ணிகிட்டு இருக்காங்க. யங்ஸ்டர்ஸ் அதிகமாக இருக்காங்க. இன்னும் போக போக அடுத்த சீசன் ஃபுல்லுமே யங்ஸ்டர்ஸ் ஃபுல்லுமே வந்து டீம் ஆதிக்கம் செலுத்த போகிறாங்களா அப்படின்றதையும் கேள்வி இருக்குது. என்னதான் வந்து மற்ற டீமில் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு சான்ஸ் கொடுத்தாலுமே நம்ம CSKவை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் 6-7 பேருக்கு பக்கம் யங்ஸ்டர்ஸ் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். போக போக CSKவுடைய மாற்றங்களும் மாறும், CSKவுடைய பிளானும் மாறும், CSKவுடைய திட்டங்களும் மாறும். ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். CSKவுடைய அடுத்த திட்டம் என்ன? ஸோ முக்கிய வீரர்கள் எல்லாருமே நீக்க போகிறாங்களா, முக்கிய வீரர்கள் எல்லாருமே தக்க வைக்க போகிறாங்களா அப்படின்றது ஒரு சவாலாக இருக்குது. ஸோ சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா யார் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க, யாருக்கு மாற்று வீரராக வந்து ட்ரேட் ஆப்ஷனில் வந்து CSK fix பண்ண போகிறாங்க, கண்டிப்பாக வந்து ட்ரேட் ஆப்ஷன் அனுப்ப போகிறாங்களா இல்லை ட்ரேட் ஆப்ஷனுக்கு CSK ஒத்துக்க போகிறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.